ஆனா நீங்க ரீசனபிள் பிரைஸ்ல கொடுத்து கொண்டிருக்கிறீங்க, அந்த ரகசியம் என்ன?
ம் இல்லை இல்லை உங்களுக்கு ஓகே, இது கணக்காருங்க.
ஏ இதை நாங்கள் வச்சுக்கொள்றோம்.
ம் லேடிஸுக்கு ஒரு அதாவது இது ஒரு செக்ஷனே ஒதுக்கி வச்சிருக்கு பண்ணுவார், இவர் கேஷியர்ல நிற்பார்.
ம் ம் உங்களோட தூண்கள்.
அந்த மாதிரி தூண்களோ அவங்க இல்லாட்டி ஒன்றும் இல்லை. சரி, போனா இல்லாட்டி ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி நாற்பது எல்லாம் வந்து உடைஞ்சிடும்.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் வந்து இன்றைக்கு திருகோணமலையில நிக்கிறேன். திருகோணமலையில தமிழ் ப்ரோஸோடைய கடையில நிக்கிறோம். யூடியூபர் இப்ப தொழிலதிபர் ஆயிட்டு வாழ்த்துக்கள்.
தொழிலதிபர் வணக்கம்.
இப்படியே முன்னேற்றம் போய்கொண்டே இருக்கணும். சந்தோஷம் உங்களோட முன்னேற்றத்தை பார்க்கும்போது.
ம் சந்தோஷம், நன்றி அண்ணா.
அப்படியே போய்கொண்டிருங்க. இப்போ வந்து தமிழ் ப்ரோஸோட கடை, அதாவது திருகோணமலையில என்டர் ஆனோடனே கண்ணுக்கு தெரியக்கூடிய கடை வந்து நம்மளோட தமிழ் ப்ரோஸோட கடை.
ம்
அப்ப இன்றைக்கு வந்து அவர்ட்ட கடையை நாங்கள் சுத்தி பார்க்க போறோம். நான் வந்து டிராவலிங்ல இருக்கிறால கூட சாமான் வேண்டியதாது என்றாலும் நல்ல மெல்லிசான உடுப்புகள் வச்சிருக்கிறேன்.
ஆ
அது போறதுக்கு நல்ல ஈஸியா கொண்டு போகலாம்.
ம்
ஆஹ் நம்மளோட உறவுகள் இங்க வந்தாலும் அதுகளை யூஸ் பண்ணலாம். என்ன யூஸ் பண்ணலாம், வெளிநாடுகளுக்கும் கொண்டு யூஸ் பண்ணலாம். என்ன சொல்றீங்க?
ம் ஓ அந்த மாதிரி மெட்டீரியல்லாம் இருக்கு, நீங்க பாத்துருப்பீங்களே, முதல் காட்டுனானே உங்களுக்கு. ம் கடைக்குள்ள போவோம்.
அப்ப போமா கடைக்குள்ள? சரி வாங்க போவோம்.
இங்க மட்டும் கடை இல்லை, அங்க யாழ்ப்பாணம் சங்கானையிலையும் இருக்குது.
ஆமா, அதான் முதல் கடை.
ஆ
நன்றி. அவர் தான் பேக் பேக் ஸ்டேஜ்ல இருந்து எல்லாத்தையும் செய்யறவர் அவர் தானே.
ஆ ஆ ஆ
மற்றது இங்க நம்மளுடைய வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்.
வணக்கம்.
உங்களோட அண்ணாட பேர் என்ன? தம்பி
இந்த பேர் அனுஷ்.
இல்லாட்டி எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். அங்கால ஒருத்தர் இங்கே ஒளிஞ்சு நிற்கிறார், இங்கே இருக்காரு ஹாவி
அப்ப எப்படி எப்படி இருக்கு வரவேற்பு நம்மளுடைய?
ஆ ஆதரவு வந்தது அப்படி அது என்னன்னு சொல்றது, என்ன மச்சான் சொல்றது? ஆ இப்ப திருகோணமலை உறவு அந்த ஆதரவு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க நீங்க.
ஓப்பனுக்கு வந்தேன் நான்.
ம்
நான் நினைச்சேன் முதல்ல நான் மட்டும்தான் இப்படி நீ அப்படி இருக்க நினைச்சேன். ஆனா ஒவ்வொரு நாளும் அதே அளவு பிஸி இருக்கு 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 இருக்கு.
ம்
இவங்களோட அன்பை பாக்குறது நேரம் அவ்வளவு இதா இருக்கு.
ம்
மற்ற வந்து முக்கியமான விஷயம் வந்து தமிழ் ப்ரோஸோடைய அந்த சேனலை பார்த்து வரதை விட இப்போ வந்து அவற்றை ஐட்டங்களை பார்த்தா இப்ப கூடுதலா வந்து கொண்டிருக்கணும்.
யா கலெக்ஷனும் பார்த்து
ஏன்னா
ம்
வரேன்.
வித்தியாசமா இருக்கு. சரியான இப்ப உடனடியா வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிற ஐட்டங்கள் எல்லாம் இறக்குறீங்க.
ம்
நார்மல் கடையில போனாலே வந்து இந்த ஐட்டங்கள் கிடைக்காது.
ம்
கிடைச்சாலும் வந்து சரியான விலையா இருக்கும். ஆனா நீங்க ரீசனபிள் பிரைஸ்ல கொடுத்து கொண்டிருக்கிறீங்க, அந்த ரகசியம் என்ன?
ம் இல்ல எல்லாம் இப்ப நாங்க என்னன்னு சொல்றது, இப்ப எங்க கடைக்கு பத்து பேர் வாரதை விட நூறு பேர் வாரதான் அதுக்கேற்ற மாதிரி இப்ப பத்து பேர், அதாவது இப்ப பத்து பேர் வாரம் முதல் பத்து பேர் தான் போய் இங்க விலை குறைவு கூடன்னு சொல்லி சொல்லுவினம். அதை பார்த்துட்டு அந்த மாதிரி தொண்ணூறு பேர் வரைக்கும் தானே.
ம்
இப்ப கூட சொன்னா சொல்ல மாட்டேன், அங்க கூட சொல்லுவேன். அப்ப மற்ற தொண்ணூறு பேரும் பெற ஆடுவேன். அந்த விஷயம். இப்ப நூறு பேர் வரைக்கும் எங்களுக்கு என்ன சின்ன லாபம் இருந்தாலும் ஆட்கள் கூட வரைக்கும் தானே, அது பெரிய ஒரு லாபமா தோணும்.
ம்
கடையில இப்ப வந்த உடனே இந்தியால் பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா பெண்களுக்கான ஆடைகள் கூடுதலா அந்த சாரி ஐட்டங்கள் இல்ல, நம்மளா ஆ க்ராப் டாப் அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது.
ம் லேடிஸ் ஃபர்ஸ்ட். அப்ப ஓகே.
மற்ற லேடிஸுக்கு ஒரு அதாவது இது ஒரு செக்ஷனே ஒதுக்கி வச்சிருக்கிறோம்.
ம் சாரி எல்லா இடத்துலையும் வேண்டலாம் தானே. இப்போ இப்போதைக்கு நார்மலாக கேஷுவலாக போட்டு வெளியில தெரியக்கூடிய ஐட்டங்கள் தான்.
ம் சாரி ம் இங்கே இந்த மாதிரி இப்படியானதுகள் இது எல்லாமே கூடுதலாக சைனா இந்த மாதிரி எல்லாம்.
ம் ஆ சீனாலேருந்து இம்போர்ட் பண்ணுறீங்க.
ம் நாங்கள் பண்ணையில எங்களுக்கு நாங்கள் டீலர்ஸ் வச்சு நாங்கள் எடுக்கிறோம், நாங்கள் செலக்ட் பண்ணுறதை அவங்க எடுத்து தருவாங்க அந்த மாதிரி.
ம் செலெக்ஷன் எல்லாம் நீங்கள் தானே?
ஓ அப்படித்தானோ.
மற்றது இங்கால பார்த்தீங்க
எப்படி இப்போ எப்படி என்ன கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணுறதா, நாலு நாளாக இருந்து செலக்ட் பண்ணுறதா, இல்லாட்டி முதலே இல்லாட்டி ஏஐ வச்சு யூஸ் பண்ணி செலக்ட் பண்ணுறீங்களா?
இல்லை, முதல் ஆரம்பத்தில் ஒரு மாதம் எல்லாம் போயிருந்திருக்கு. முதல்ல ஒரு மாதம் எல்லாம் போயிருந்திருக்கோம் இதுக்காண்டி நாங்கள்.
ம் சரியான ஒர்க் இருக்கு பின்னால், இதுக்கு பின்னால் எல்லாம்
ம் ம் இதுக்கு பின்னால் இப்பயும் சரியான ஒர்க் தான். இப்போ போக போக தான் தெரியுது சரியான தொண்டு. அதாவது ம் தொடங்க இல்லை நார்மல்.
தொடங்குறது. அப்படி சில பேர் தொடங்குறது கஷ்டம்தான். ஆனால் தொடங்கி கண்டினியூஸாக அந்த இதை கொண்டு போகணும் என்ன பிராண்டை.
ம் இப்போ நான் நார்மலாக எங்கள் வெளியிலேருந்து வீடியோ பார்க்கல சரி கடை வாங்கியாச்சும் நார்மலாக போய் கொண்டிருக்கோம் அந்த மாதிரி தோணும்.
ம்
ஆனால் உள்ளுக்குள்ளே டெய்லி பெரிய ஒர்க் கொண்டு இருக்குது டெய்லி.
ம்
அதாவது இப்போ சொல்ல போனால் இந்த கடையின் ஸ்டாக் எப்போ முடியும், என்னென்ன சாமான் இல்லைன்னு டெய்லி ஒவ்வொரு நாளும் நாங்கள் நோட் பண்ணி கொண்டு இருக்கோம் ஃபுல்லாக.
ம் அது ஒரு பெரிய வேலை உண்டு. அப்படி கண்டினியூஸாக போனால் தான் சரியான வளர்ச்சி அடையக்கூடியது இருக்கும்.
ம் ம் இது சொல்ல போனால் இந்த தொழில் ஒரு ரொட்டேஷனில் போய் கொண்டிருக்க தொழில் உண்டு.
ம் எந்த நேரம் இது சாப்பாடு துணி எல்லாம் வந்து எந்த நேரம் மக்களுக்கு தேவைப்பட்ட விஷயம், அப்படியே போய் கொண்டிருக்கும்.
ம் ம் ம்
எந்த நேரம் ரன்னிங்லேயே போகணும் என்ன கொண்டு போய்.
ம் இப்போ நாங்கள் இதில் பத்து இது எடுக்கிறோம்னு சொன்னால் இந்த பத்து உடுப்பும் சேல் ஆக போகிறது இல்லை.
ஆ அதான்
அதில் எங்களுக்கு ரெண்டு மிஞ்ச போகுது. அதால் அது எல்லாமே பெரிய ஒரு ம் அது பொறுத்து, அதை வாங்குறதை பொறுத்து சில நேரம் டிஸ்கவுண்ட்லேயும் போடுவோம்.
மிஞ்சின மிஞ்சினது என்ன டிஸ்கவுண்ட்ல போடுறதா இல்லாட்டி? ஆ
அந்த மாதிரி மிஞ்சுறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை எங்களுக்கு பெருசாக. ஏன்னு சொன்னால் நார்மலாக அந்த மாதிரி தான் நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்து கொண்டு இருக்கிறோம். நார்மலாக ஓடிக்கொண்டே இருக்குது. இப்போ நோ என்னென்னு சொல்கிறது, இந்த இதே மாதிரி என்ன ஒன்று முதல் கொண்டு வந்தாங்க வித்தியாசம், அதில் ஒன்றுமே இல்லை எங்கள்கிட்ட. இப்போ முடிஞ்சு.
ஆ அந்த அந்த இது என்ன அந்த கலெக்ஷன்.
ம் இந்த இந்த மெட்டீரியலில் கொஞ்சம் வேறு செலெக்ஷன்.
இப்போ வந்து கூடுதலாக எனக்கு கண்ணா இருக்கிறது இந்த மெட்டீரியல் தான், இந்த மாய் மெட்டீரியல்னு சொல்றது.
ஆ ம் இதில் மூன்றே மூணு தான் அண்ணா.
மற்றது இதுதான், இதுலேயும் நல்ல இதாக இருக்கும்.
அண்ணா இதில் மூணு ஆ
இந்த க்ரீம் கலர் வந்து எனக்கு கண்ணு கண்ணா தான்.
ஆ இந்த இது இருக்கு தானே, இதில் மூன்றே மூன்று தான் இருக்குது.
ஆ
இப்போ அது ஒளிஞ்சு இந்த உள்ளுக்கு இருக்கிறதால தான் அதை கவனிக்கல, இல்லாட்டி இந்த மூன்றும் போயிருக்கும்.
ஆ
ஷிப் வச்சு தான் இப்போ ரெண்டு. பட் இது ஒரு கிளப் இந்த ஜேசி மாதிரி தானே இருக்குது பார்க்குறதுக்கு.
ஓகே. ம் இது என்ன இந்த சைஸுக்கு ஓகே லாஸ்ட் தானே?
இல்லை உங்களுக்கு ஓகே, இது கணக்காக இருக்கு.
யா இதை நான் அங்கே வச்சுக்கொள்கிறேன்.
ம்
இந்த மூணு இருக்கு ஒரு.
ம் மற்றது இது தாய்லாந்துன்ற இது.
யா இது தாய்லாந்தில்.
ம்
யா இது வந்து இப்பத்த படியல் கூடுதலாக போடுறது என்ன?
ம் ம் மற்றது இங்கால இருக்குது. இந்த இந்த பக்கம் இந்த பக்கம் இதை பாருங்க இப்படி இருக்குது.
ம்
என்னன்னு சொன்னால் அந்த கடைக்குள்ள வைக்கிறதுக்கு இடம் பார்த்தா இருக்குது. அதால எந்த பக்கம் வைக்கிறேன்னு தெரியும். எனக்கு ஸ்டுக்குள் கீழேயும் இருக்குது. பவித்திரன் இந்த இவர் தான் எங்களுக்கு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி அந்த கடையை நீட்டாக்குறது பாருங்க.
ஆ ஓகே.
ம்
அவர் தான் அரேஞ்ச்மெண்ட் ஃபுல்லாக அவர் தான் செஞ்சிருக்கிறார் உங்களோட கட்டு உங்களோட மேற்பார்வையின் கீழ்.
ஓ பார்த்தவர் பார்த்துட்டு ஓ அந்த கடையில் ஓ அதை பார்த்து பார்த்து எல்லாமே எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி எல்லாமே பார்த்து பார்த்துட்டு இவர் மேனேஜ் பண்ணுவார், இவர் கேஷியர் நினைப்பார்.
ம் ம் உங்களோட தூண்கள்.
அந்த மாதிரி தூண்களோ அவங்க இல்லாட்டி ஒன்றும் இல்லை.
ம்
சரியா? இப்போ நான் போக போகிறேன், அவங்கெல்லாம் கடையை பார்க்க போகிறாங்க. ம் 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 ம்
கண்டிப்பாக நம்பிக்கையான ஆட்களை வேணுமில்ல அப்படியே கண்டினியூ பண்ணுறதுக்கு. நல்ல இது. இங்கால வந்து நம்மளுடைய மாடர்ன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வருது.
ம் இந்த இதை பாருங்க. இப்போ என்னன்னு சொன்னால் இப்போதைய பொடியங்கள் கீழே நல்ல பெகியாக போடுவாங்க.
ம் ம்
பெகியாக போட்டுட்டு இது அந்த சோல்டருக்கு தானே, அந்த சோல்டரு அதாவது ஆக பெருசாக இருக்கும், கீழே கட்டி ஆகும் பாருங்க.
ம்
கீழே அப்பெல்லாம் நீளமாக இருக்காது, இந்த இடுப்போடு நிற்கும், இடுப்போடு நிற்கும்.
இது போடணும்.
அதாவது இது ட்ரொப் சோல்டர்னு சொல்லுவாங்க. கீழே இடுப்போடு நிற்க அதான் இப்போ ஸ்டைல். கீழே இங்கே பெகி ஆகிடும்.
ஓகே.
ம் ம் <laughs> ம் ம் ம்
மற்ற துணியல் வந்து தொட்டு பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்கு. இது வந்து வெல்வெட் டைப் இருக்குது. மற்ற துணியல் எல்லாம் நல்ல ஒரு சாஃப்ட்னஸாக இருக்கு, உடம்புக்கும் இதாக இருக்கும் போல இருக்கு.
ம் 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 இப்போ ரெண்டிங்கில் போகிறது இந்த மாதிரி ஐட்டங்கள்.
இது வந்து கூடுதலாக வந்து அமெரிக்கன் யூஸ் பண்ணிவினோம்.
ம் ம் இந்த மாதிரி துணி.
இது அங்கே பார்க்கும்போது கனடா அமெரிக்கன் சைஸில் வந்து சைட்டில் வந்து இதெல்லாம் தான் யூஸ் பண்ணினோம் கூடுதலாக.
ம் மற்றது இதுலேயே இதுவும் அப்படி ஒரு துணி தான் கிட்டத்தட்ட. பாருங்க இங்கே அரக்கை, இது அரக்கைன்னு சொல்லல, இதுக்கு மிஞ்ச நிற்கும். இது இப்போ நான் போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே ஒரு ஒரு மிடில் ஸ்டேஜில் வந்து
இப்போ முந்தி தான் இந்த இதோட அரைவாசியோட நிற்கும். இப்போ இந்த வெயில் காலங்களில் இதோட இஞ்சால ஒரு கலர் வந்துடும், இஞ்சால ஒரு கலர் ஒன்று வந்துடும்.
ம் ம் ஆ மற்றது இங்கால வந்து நம்மளோட அஜித்தோட கலெக்ஷன் இருக்கு.
ம் அஜித் குமார். இது என்னன்னு சொன்னால் கூட இதுக்கு இந்த நேற்று வீடியோ ஓட்டிலேருந்து இதுக்கு தான் கூட ஃபுல்லாக கோல் வந்தது.
ஆ
எங்களுக்கு என்ன, நாங்கள் டெலி டெலிவரி சிஸ்டம் என்ன துவங்கல, இன்னும் கொஞ்ச நாள் டெலிவரி துவங்கினோம்னு சொன்னால் ம் இப்போ நாங்கள் இப்போ இவ்வளோ தான் கொண்டு வந்து போட்டிருக்கிறோம்.
ஓகே, ரீஸ்டாக் பண்ணிக்கொண்டே இருக்கிறீங்க அப்படியே. ம்
இப்போ நேற்று தான் வீடியோ போட்டது, கூடுதலான கோல் இதுக்கு தான் வந்தது எனக்கு சொல்ல போனால்.
ஓகே. மற்றது எப்படி ஏன் திருகோணமலை?
ம்
திருகோணமலை என்ன உங்களுக்கு?
திருகோணமலை முக்கியமான காரணம் உங்களுக்கு தெரியும், தலைநகரம்.
ம்
மற்றது அதை விட இப்போ கிழக்கு வடக்குக்கு இடையில இருக்குது திருகோணமலை. அதாவது இதுக்கு இங்கே இருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து இருநூற்றம்பது கிலோமீட்டர் திருகோணமலை வரும்.
ம்
அங்கேருந்து அங்கே நாங்கள் அம்பாரத்தொங்கலில் போகிறோம்னு சொன்னால் அதுக்கும் கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் வரும்?
ஓகே.
ஒரு இருநூறு இல்லை இருநூறு ஐம்பது இருநூறு இருநூற்றம்பது கிட்ட வரும்.
ஒரு நூற்று நூற்றி இருநூறா? ஆ அந்த பக்கம் போகல.
அப்போ அந்த நடுவில் இருக்கிறதால நாங்கள் திருகோணமலை செலக்ட் பண்ணி போட்டிருக்கோம்.
ஓகே, அப்போ அங்கேருந்தும் வரலாம், இங்கேருந்தும் வரக்கூடிய அளவுக்கு இருக்குது.
ம் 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 அந்த பக்கத்தில் பக்கத்தில் கடை போட்டால் இப்போ சொல்லப்போனால் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து பக்கத்தில் கிளிநொச்சியில் போடுறது எதிர்காலத்தில் சில நேரம் போடுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது.
ம் ம்
எதிர்காலத்துலேண்டா அதுக்கு டைம் இருக்குது.
ம் ஓகே.
இப்போதைக்கு திருகோணமலை.
இதுவும் வித்தியாசமான துணி. எல்லாத்தையும் பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கலாம் ஃபுல்லாக.
ம் இந்த இது ஆ இதை பாருங்க முன்னுக்கு.
ஆ இது வந்து அந்த இதடா என்ன ஜெர்சி மாதிரி.
ம் அப்படி மாறி கொழுவி இருக்கிறாங்க, அது இந்த வடிவு தெரியல என்ன.
ம் யா முன்னால் என்ன வடிவாக இருக்குது, நல்லா இருக்கு.
ம் நான் நார்மல் துணி நினச்சி போடும் பின்ன பார்த்துட்டு.
அதான் நானும் இந்த நார்மலாக ஒன்றும் பிரிண்ட் இல்லாத துணியை நினச்சி கொண்டது.
ம் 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 இந்த இதெல்லாம்
மற்றது ஜீன்ஸ் எல்லாம் இப்படி நல்ல ஸ்கினி ஜீன்ஸுகள் இப்போ கூடுதலாக பேக்கி தான் போடுறதா.
இருக்குது இருக்குது பேக்கி பேக்கி இந்த வேறங்க எங்கட எங்கட இந்த கலரை காட்டணும்.
நான் பேக்கி ஜீன்ஸ்
இது எப்படி இருக்குது வேறங்க, சட்டப்படியாக இருக்கும். இது எப்படி ஆ ஆ எப்படி இருக்குது சாமான்?
இதைத்தானே போட்டு அந்த இதில் டிக்டாக்ல பார்த்தேன் நான். நல்லா இருக்கு.
இது இப்போ ரீசெண்டாக ரெண்டிங்கில் போய் போக போகிற சாமான், இன்னும் போகல, போக போகிற சாமான் முதல்ல இறக்கிட்டோம் நாங்கள்.
ஆ ஓகே. எப்படி இதெல்லாம் கிடைக்குது உங்களுக்கு?
ம்
உடனே அந்த மார்க்கெட்டு வாரத்துக்கு முன்னாலே டக்குன்னு நடக்கிறீங்க.
மார்க்கெட்டு வந்த உடனே தூக்குறோம் நாங்கள்.
ஆ
வந்த உடனே டக்குன்னு அப்படி தான் எங்களுக்கு கிடைச்ச இந்த முறை இது.
ஓகே. அப்போ நல்ல சப்ளைஸ் இருக்கணும் உங்களுக்கு.
ம் ம்
பட் நம்மளோட உறவுகள் வந்தீங்கன்னா உடுப்பு கொண்டு வராமல் இங்கே வந்து டக்குன்னு எடுத்துகிட்டு போகலாம்.
ம்
ஏன்னா உடுப்பு எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் காவி கொண்டு போகணும்.
ம் ஆன்லைன் ம் காவன் ம்
மற்றது அங்கே வாங்கினாலும் சரியான விலை தானே.
ம் அங்கത്തെ விலைக்கு ஒப்படைக்கல இங்கே விலை குறைவு. ம் ம்
அங்கே வந்து எப்படியும் ஒரு இப்படி ஒரு ஜீன்ஸ் எப்படியும் ஒரு ஒரு எழுபது எழுபது ரூபா அறுபது அறுபது யூரோ வரும்.
ம் ஓ அப்படி தான் வரும்.
ம் முப்பதாயிரம் கிட்ட வரும்.
ம் முப்பதாயிரம். இது நாங்கள் இதிலிருந்து பத்து பெர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறோம் இதுக்கு.
ஆ
எங்கள்கிட்ட அந்த அதில் இருக்கிற கூடுதலாக நாலாயிரம் ரூபாய்க்குள்ள நாலாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும்.
இதெல்லாமா? இதெல்லாம் இது ஆண்களுக்கா?
ஓ இதெல்லாம் ஆண்களுக்கு தான், ஆண்களுக்கு தான்.
ம் ஓகே. அப்போ எப்படி என்ன யூடியூப் கனகாலம் வேற இல்லை, நம்ம யூடியூப் ஒன்றையும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ இப்போ நாலு நாண்டுலேருந்து எனக்கு யூடியூப் வரும்.
திருவிழா பக்கம் போயில்லை, உண்டும் போயில்லை.
ம் உங்களை நான் நேற்று இன்றைக்கு எங்கட கோயில் கொடியேற்றம் இன்றைக்கு போயிருந்தது.
ஆ என்ன கோயில் கடை பேர்?
ஆனால் அம்மன் கோயில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பனிப்பழம் அம்மன் கோயில்.
பனிப்புலம் அம்மன் கோயிலோ கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம்
ஓகே.
இந்த இதெல்லாம் இந்த இந்த இது இந்த துணியை பாருங்க, இதெல்லாம் வெளிநாட்டு வெளிநாட்டில் போடக்கூடிய மாதிரி. இந்த மொத்தத்தை பார்க்க விளங்கும் பாருங்க.
ம். ஆ, இது குளிருக்கு போடக்கூடிய துணியெல்லாம் நல்ல நல்ல அந்த அந்த ஜீன்ஸோட துணியை டைப் பண்ண சொல்லிட்டு விற்கிறது, குளிருக்கு போட்டுட்டு நல்லா.
ம் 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 குளிருக்கும் போடலாம், நார்மலாயும் போடலாம். ஆனால் இங்கே இந்த கிளைமேட்டுக்கு போடல அது.
ம். இல்லை, நம்மட மேல் மாகாணங்கள் இருக்கு தானே, ஹைலேண்டுக்கு போனீங்கன்னா போட்டு தெரியல.
ம் ம் ஆனால் இது போட்டால் நல்ல ஒரு வடிவாக இருக்கும், கோட் மாதிரி இருக்கும்.
ஏன் நான் நினைக்கிறேன் உள்ள வந்து டிஷர்ட்டை போட்டுட்டு இதை வெளியில போட்டுட்டு சும்மா கோட்டை போட்டால் நல்லா இருக்கும்.
ம் கோட் மாதிரி இருக்கும். ம் ம் இந்த பாருங்க, இதை போட்டு கொண்டு தான் நிற்கிறேன், எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க.
இங்கே போடுறேன்டா, அங்கே வந்து நார்மலாகவே போட்டாலே ஓகே இருக்கு. என்ன
டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் போகிறோம் நாங்கள், யூடியூப்பில் வராது.
ஓகே.
ம்
தனியாக எதுக்காண்டு சேனல் வச்சிருக்கிறீங்களா? Tamil Bros clothing channel.
இல்லை, சேனல் இல்லை எங்கள்கிட்ட. இப்போ நார்மலாக தமிழ் ம்
ஆ, இதுலேயே போட்டு கொண்டிருக்கிறீங்க, நல்ல விஷயம். மற்றது எப்படி இருக்கு நம்ம உங்களோட ஃபேமிலி? அவை இது பாட்டியோட ஃபேன், பாட்டிக்கும் ஐயா லோசா லோசா கொஞ்ச நேரம் காணலேருந்து கவலையில இருந்த நாங்கள்.
நல்லா இருக்கு, நல்லா சுகமாக இருக்கு. ஆ லோசா. ம் ம் இப்போ ஆளு கொஞ்சம் இருக்கும்.
ம்.
ம்
அப்போ நீ யாழ்ப்பாணத்துக்கும் போக போகிறீங்க.
ஓ
அப்போ என்ன சொல்ல விரும்புறீங்க எங்களுடைய வியூவர்ஸுக்கு?
எல்லாரும் அதாவது கண்டிப்பாக எங்கட ஸ்ரீலங்கா வந்து அண்ணனை பார்த்த மாதிரி வந்து பாருங்க. என்ன உங்களுக்கு எப்படி இருக்குது அதாவது இப்போ ஸ்ரீலங்கா வந்ததுக்கு?
ம். ஸ்ரீலங்கா வந்தது பழைய ஸ்ரீலங்காவோட இப்போ சரியான வித்தியாசம்.
ம் ம்
அரசாங்கம் மற்றது பழைய அதிகாரிகள், அதாவது எங்களோட சகோதரத்துவ அதிகாரிகள் பார்க்குற விதம் எல்லாம் வித்தியாசமான இருக்குது.
ம் ம்
இப்போ நல்லா இருக்குது. இப்போ ஃப்ரீயாக எல்லா இடத்துக்கும் சுத்த போகக்கூடிய அளவுக்கு இருக்குது. முந்தி வந்து நாங்கள் போகிறதுக்கு சரியான பயமாக இருந்தது.
ம்
ஆனால் இப்போயும் வந்து ஒரு அந்த பழைய நினைவுகள் இருக்கிறதால வந்து அந்த ஒரு பயம் வந்து வந்து போகும்.
ஆ
ரெண்டாலும் அந்த
ஆனால் முக்கியமாக உங்களோட பிள்ளைகளுக்கு கூட்டி வந்து காட்டுங்க ஸ்ரீலங்கா. ஏன்னு சொன்னால் திருப்பி வர வேணும் இல்லை இந்த ஜெனரேஷனோட அதாவது ஆ ஆ
என்ன அதான் அதான் பிரச்சனை. ஏனண்டா வந்து இப்போ இருக்கிற ஒரு ஜெனரேஷனோட முடியுது.
ம்
எங்களுக்கு மட்டாக்களுக்கு வாரண்டா, மட்டாக்கள் எப்படி வெளிநாட்டாக்கள் வாரணுமோ.
ஆ உங்களை சொல்லல, எல்லாரும் சொல்லிடுறேன் நான்.
ஆ,
அதாவது எல்லாரும் இப்போ இப்போ வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தனியாக வராமல், அதாவது உங்களை ஒரு பக்கம் தனியாக வராமல் உங்களோட பிள்ளைகளை கொண்டு வந்து காட்டினீங்கன்னு சொன்னால் அந்த அவங்க அவங்களோட ஜெனரேஷனும் ம் இப்போ இல்லை சொல் சொல்ல போனால் எல்லாரையும் ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி நாற்பது எல்லாம் அந்த ஜெனரேஷன் உடைஞ்சிட்டு இப்போ இதுக்குள்ள பிரச்சனைகள் இல்லை.
அதான் ஒரு தொடர்பு ஒன்று வேணும் எங்களுக்கு. இல்லாட்டி அப்படியே அந்த தொடர்பு இல்லாமல் போயிடும். இருக்கணும்.
இதுக்குள்ள முந்தி இருந்தது இப்போ இல்லை.
ஆ, இருக்கிற பிரச்சனை இல்லை. ஆ, ஆனா கூடுதலா வந்து இதுதானே ஃபுல்லா எல்லாம் அவங்களோட இடங்களா தானே இருக்கு இந்த பக்கம்.
ம் ம் இப்போ நார்மலாக திறந்த உடனே அதாவது நான் நினைச்சேன் பெருசாக வர மாட்டாங்க. எல்லாருமே எல்லா சகோதர மொழி பேசுகிற எல்லா உறவுகளுமே வந்தவங்க வந்து விட்டு ஓ எல்லாருமே வந்தவங்க வந்து கடைக்கு கடை திறந்து தமிழ் பக்கம் தான் பேர் இருக்குது, வந்து அவங்க வாங்கிட்டு போறாங்க, நல்லபடியா சிரிச்சு காய்ச்சிட்டு போறாங்க.
நல்ல ஒற்றுமையா இருக்கணும். இப்ப
இப்போ நார்மலா அந்த துறந்தன் துறந்தன் மட்டும் இல்லாம நார்மலா என்ன சொல்ல என்ன மாதிரி நார்மலா நீங்க தான் நிக்கிறீங்க.
மக்களிடையே வந்து நல்ல ஒற்றுமை இருக்கு. இப்ப பார்த்து கொண்டு இருக்கும் போதே வந்து கொண்டு போயிடுங்க.
ஆ
அதுவும் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை லீவு, திங்கக்கிழமை லீவு இல்லை.
ம் திங்கட்கிழமையில வேலைக்கு வேலைக்கு முதல் துவங்குற நாள் அப்பேக்கிலேயே நார்மலா வருகிறேன்.
அதான் அதான் திங்கக்கிழமைண்டா நார்மலா ஆட்கள் கடையில போறது இல்லை.
ம் போறது இல்லை.
சனி ஞாயிறு வெள்ளி அப்படித்தான் கூடுதலா போறது.
ஓ நார்மலா வியாழன் சனி ஞாயிறு வெள்ளி அந்த மாதிரி.
நான் நிற்கும் போதே நிறைய கிளைண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு போயினேன்.
ம்
அப்ப எப்படி ஃபேமிலி, அப்ப அண்ணா கல்யாணம் நடக்க போகுது, போ போயில்லையா கனடாக்கு?
வார மாதம் கொஞ்சம் போடுறதுக்கு ஏன்டா கடையும் துவங்கியாச்சு, நான் ட்ரை பண்ணவும் இல்லை போறதுக்கு.
ஆ ம்
ஏன்டா எங்களை கடையும் பார்க்கத்தானே வேணும்.
ம் அப்ப இப்ப இப்ப அடுத்த உங்களோட மேரேஜ் எல்லாம் அப்படி நடக்க போகுது?
அதுக்கு அதுகள் யோசிப்போம் வரதில்ல.
அது யோசிக்கிறேன்.
செட்டில் ஆயின பிறகு தானே நீ என்ன நல்லா செட்டில் ஆன பிறகு வயசு இருக்குதானே,
ம் அதனால எல்லா பாகிஸ்தான்ல இருந்து சிரிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
வயசு இருக்குதானே.
ஆ இருபத்தஞ்சு வயசு தானே என்னடா.
இப்ப வந்து சீசன், நீங்க வருவீங்க, தமிழ் ப்ரோஸுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அவர்கிட்ட சேனல் எல்லாத்தையும் பார்த்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா நன்றி அண்ணா.
அடுத்தது அவர்கிட்ட கடைக்கும் வந்து உங்களோட விசிட் பண்ணுங்க. யாழ்ப்பாணத்துல இருக்க சங்கானையில, இங்க திருகோணமலையில மெயின் இதுலயே இருக்கு, தொடங்க தொடக்கத்துல இருக்கு.
ம்
உங்களுக்கு அட்ரஸ் போட்டு விடுறேன்.
மற்றது எங்களோட பாரிஸ் தமிழ் அண்ணன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க கண்டிப்பா.
நன்றி நன்றி ப்ரோ.
ம்
ஓகே, அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன். நன்றி, வணக்கம்.
பாய்.